Welcome to Lanka Today News. இது இன்றைய உலக செய்திகளின் தொகுப்பு. முதலில் தலைப்புச் செய்திகள். பெரும் பேசுபொருளான லூவர் அருங்காட்சியக கொள்ளை, இரு சந்தேக நபர்கள் கைது. அமெரிக்காவை மறைமுகமாக சாடிய கனடிய பிரதமர். மலேசியாவில் நடனமாடி அசத்திய ட்ரம்ப், வைரலாகும் வீடியோ. இரவு விருந்தில் இடம்பெற்ற துப்பாக்கிச்சூடு, இருவர் பலி. போர் தொடுப்போம், ஆப்கானிஸ்தானுக்கு பாகிஸ்தான் மந்திரி எச்சரிக்கை. உக்ரைன் மீது ரஷ்யா தாக்குதல், 4 பேர் பலி. இந்தியா சீனா நேரடி விமான சேவை 5 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தொடக்கம். கனடா மீது மேலும் 10% வரி விதிப்பு, ட்ரம்ப் அறிவிப்பு. பாகிஸ்தானுடன் அமெரிக்காவின் நெருக்கம் இந்தியாவுடனான நட்பை பாதிக்காது, மார்க்கோ ரூபியோ. இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் வடக்கு கரோலினா மாகாணம் ராபின்சன் நகரில் மெக்ஸ்டன் பகுதியில் நேற்று இரவு கேளிக்கை நிகழ்ச்சி நடைபெற்றுள்ளது. இந்த நிகழ்ச்சியில் 150க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றிருக்கின்றனர். அப்போது அந்த நிகழ்ச்சியில் துப்பாக்கியுடன் நுழைந்த நபர் அங்கிருந்தவர்கள் மீது சரமாரியாக துப்பாக்கிச்சூடு நடத்தி இருக்கின்றார். இந்த துப்பாக்கிச் சூட்டில் 2 பேர் பலியானதாகவும் மேலும் 10 பேர் படுகாயமடைந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. தகவல் அறிந்து விரைந்து சென்ற போலீசார் காயமடைந்தவர்களை மீட்டு அருகிலுள்ள மருத்துவமனையில் அனுமதித்திருக்கின்றனர். மேலும் இந்த துப்பாக்கிச்சூடு நடத்திவிட்டு தப்பிச் சென்ற நபர் யார், தாக்குதலுக்கு காரணம் என்ன என்பது குறித்து விசாரணைகள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் சில மாதங்களுக்கு முன்பு இந்தியா உள்பட பல்வேறு நாடுகள் மீது வரி விதிப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தார். இதில் அண்டை நாடான கனடாவிலிருந்து அமெரிக்காவுக்கு இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அதிக வரியை விதித்திருக்கின்றார். இதனை அடுத்து அமெரிக்கா கனடா இடையேயான உறவில் விரிசல் ஏற்பட்டிருக்கின்றது. வர்த்தக ஒப்பந்தம் இரு நாடுகளும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வந்தன. இதற்கிடையே ட்ரம்பின் வரி விதிப்பு நடவடிக்கையை விமர்சித்து கனடாவின் ஒன்ராரியோ மாகாண அரசு விளம்பரம் ஒன்றை வெளியிட்டிருக்கிறது. அதில் மறைந்த அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி டொனால்டு ரீகன் வரி விதிப்பால் அமெரிக்கா பாதிக்கப்படும் என கூறும் வீடியோ இடம்பெற்றிருந்தது. இதனால் ஆத்திரமடைந்த ட்ரம்ப் கனடாவுக்கான அனைத்து வர்த்தக பேச்சுவார்த்தைகளையும் முடிவுக்கு வருவதாக அறிவித்திருக்கின்றார். உக்ரைன் ரஷ்யா இடையே இன்று 1340வது நாளாக போர் நீடித்து வருகிறது. இந்த போரில் ஆயிரக்கணக்கானோர் பலியாகி இருக்கின்றனர். இந்த போரில் உக்ரைனுக்கு அமெரிக்கா, ஐரோப்பிய நாடுகள் ஆதரவளித்து வருகின்றன. அதேவேளை போரை முடிவுக்கு கொண்டு வர அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் மேற்கொண்ட முயற்சிகள் தோல்வியில் முடிந்திருக்கின்றன. இதனால் இரு நாடுகளும் தொடர்ந்து மோதலில் ஈடுபட்டு வருகின்றன. இந்த நிலையில் உக்ரைன் மீது ரஷ்யா நேற்று இரவு அதிரடி தாக்குதல் நடத்தியிருக்கிறது. தலைநகர் கீவ், டினிபிரோ பெட்ரோசோ நகரங்களை குறிவைத்து நேற்று இரவு ஏவுகணைகள், ட்ரோன்கள் மூலம் ரஷ்யா தாக்குதல் நடத்தியிருக்கிறது. இந்த தாக்குதலில் 4 பேர் பலியானதாகவும் மேலும் பலர் படுகாயமடைந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கின்றன.
பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே எல்லையில் சமீபத்தில் மோதல் ஏற்பட்டது. இதில் இரு தரப்பினரும் உயிரிழந்தனர். இதையடுத்து கத்தார் மற்றும் துருக்கி தலையிட்டு மத்தியஸ்தம் செய்தன. தோஹாவில் நடைபெற்ற முதல் சுற்று பேச்சுவார்த்தையின் போது பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே கடந்த 19ஆம் தேதி போர் நிறுத்த ஒப்பந்தம் கையெழுத்தாகியிருக்கிறது. இதற்கிடையில் பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் இடையே இரண்டாம் சுற்று பேச்சுவார்த்தை நேற்று துருக்கியின் இஸ்தான்புலில் தொடங்கியிருக்கிறது. இதன் முதல் நாளில் எந்த உடன்பாடும் எட்டப்படவில்லை. இந்த நிலையில் பாகிஸ்தான் பாதுகாப்புத்துறை அமைச்சர் கவாஜா ஆசிப் கூறுகையில், இஸ்தான்புலில் ஆப்கானிஸ்தானுடன் நடைபெற்று வரும் அமைதி பேச்சுவார்த்தைகளில் உடன்பாடு ஏற்படாவிட்டால் பாகிஸ்தான் வெளிப்படையான போரை தொடங்கும். ஆனால் அவர்கள் அமைதியை விரும்புகிறார்கள் என்பதை நான் கண்டேன் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்ப் இன்று 3 ஆசிய நாடுகளுக்கான தனது பயணத்தை தொடங்கியிருக்கின்றார். அவர் இரண்டாவது முறை அதிபராக பதவியேற்ற பிறகு முதல் முறையாக ஆசியாவுக்கு பயணம் மேற்கொண்டுள்ளார். நேற்று அமெரிக்காவிலிருந்து கிளம்பிய ட்ரம்ப் மலேசியா தலைநகர் கோலாலம்பூரை சென்றடைந்திருக்கின்றார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமின் அழைப்பை ஏற்று கோலாலம்பூரில் நடைபெறும் ஆசியன் உச்சி மாநாட்டில் ட்ரம்ப் பங்கேற்கின்றார். வாஷிங்டனில் இருந்து 23 மணி நேர விமான பயணத்திற்கு பிறகு கோலாலம்பூரில் வந்திறங்கிய ட்ரம்புக்கு மேலதாளத்துடன் உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டிருக்கின்றது. விமான ஓடு பாதையில் மலேசியாவின் பாரம்பரிய உடைகள் அணிந்த நடன கலைஞர்களுடன் சேர்ந்து ட்ரம்ப் நடனமாடியிருக்கின்றார். மலேசிய பிரதமர் அன்வர் இப்ராஹிமும் அதிபருடன் இணைந்து நடனமாடியிருக்கின்றார். இது தொடர்பான வீடியோ வைரலாகி வருகிறது. இந்தியா மற்றும் சீனாவுக்கு இடையிலான நேரடி விமான சேவைகள் 5 ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் தொடங்கியிருக்கின்றன. கொல்கத்தாவிலிருந்து குவாங்சோவுக்கான முதல் விமானம் இன்று புறப்பட்டிருக்கின்றது. இது இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தகம், சுற்றுலா மற்றும் தூதரக உறவுகளை மீண்டும் கட்டமைக்கும் முக்கிய முன்னேற்றமாக கருதப்படுகிறது. இந்த சேவை கோவிட்-19 பெருந்தொற்று மற்றும் 2020ஆம் ஆண்டு ஜூன் மாதத்தில் நடந்த கல்வான் பள்ளத்தாக்கு மோதல் காரணமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. 2024ஆம் ஆண்டு அக்டோபரில் எல்லை பிரச்சினைகள் தொடர்பான ஒப்பந்தம் இரு நாடுகளும் மேற்கொண்டதன் பின்னர் உறவுகள் மெதுவாக சீரடைந்தன. இண்டிகோ நிறுவனம் கொல்கத்தா குவாங்சோ இடையேயான தினசரி விமான சேவையை A320neo விமானத்தின் மூலம் இன்று முதல் தொடங்கியிருக்கிறது. நவம்பர் 9ஆம் தேதி முதல் சாங்காய் டெல்லி இடையே வாரத்திற்கு 3 விமானங்கள் இயக்கப்படும் எனவும், மேலும் டெல்லி குவாங்சோ இடையே நேரடி சேவையை விரிவாக்கும் திட்டமும் காணப்படுவதாக தெரிவித்திருக்கின்றது. இந்த புதிய விமான சேவைகள் இரு நாடுகளுக்கிடையிலான வர்த்தக உறவுகளை வலுப்படுத்தும், சுற்றுலா வளர்ச்சியை ஊக்குவிக்கும் மற்றும் மக்களுக்கு இடையிலான தொடர்புகளை மேம்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. இது இந்தியா சீனா உறவுகளில் புதிய அத்தியாயத்தை தொடங்கியிருக்கிறது.
பாகிஸ்தானுடன் அமெரிக்கா காட்டும் நெருக்கம் இந்தியாவுடனான உறவுகளை பாதிக்காது என அமெரிக்க வெளியுறவு செயலாளர் மார்க்கோ ரூபியோ தெரிவித்திருக்கின்றார். செய்தியாளர்கள் சந்திப்பில் இது தொடர்பான கேள்விக்கு பதிலளித்தவர், இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையே வரலாற்று ரீதியாக இருந்த பதற்றங்கள் காரணமாக இந்தியர்கள் கவலைப்படுவது இயல்பானதுதான் என்று நாங்கள் அறிந்திருக்கின்றோம். ஆனால் நாங்கள் பல நாடுகளுடன் உறவு வைத்துக் கொள்ள வேண்டி இருக்கிறது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். பாகிஸ்தானுடன் எங்கள் மூலோபாய உறவை விரிவுபடுத்த ஒரு வாய்ப்பு இருப்பதாக நாங்கள் கருதுகின்றோம். பயங்கரவாதத்திற்கு எதிராக பாகிஸ்தானுடன் இணைந்து பணியாற்றி வருகின்றோம். இந்தியர்கள் இராஜதந்திர விஷயங்களில் மிகவும் முதிர்ச்சியுடன் செயல்படுகிறார்கள். அவர்கள் நாங்கள் கூட உறவில்லாத சில நாடுகளுடன் நல்ல உறவை வைத்திருக்கின்றனர். எனவே நாங்கள் பாகிஸ்தானுடன் என்ன செய்தாலும் நட்பு நாடான இந்தியாவுடனான உறவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தாது என்று தெரிவித்திருக்கின்றனர். மேலும் இந்தியா தங்கள் கச்சா எண்ணெய் தேவைகளுக்கு ரஷ்யாவை மட்டுமே அதிகம் சார்ந்திருக்காமல் மற்ற நாடுகளின் சப்ளையர்களிடம் இருந்தும் வாங்கும் ஆர்வத்தை வெளிப்படுத்தி உள்ளதாக தெரிவித்திருக்கின்றார். இந்தியா மீது அமெரிக்காவின் வரி விதிப்பு குறித்த பேச்சுவார்த்தைகள் பற்றி பேசியவர், எங்களுக்கிடையே உள்ள வேறுபாடுகளை சரி செய்ய நாங்கள் பணியாற்றி வருகின்றோம். ஆனால் எப்போதுமே இந்தியா எங்கள் கூட்டாளி என்பதில் எந்த மாற்றமும் இல்லை என்று அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். முன்னதாக ரஷ்யாவிடம் இருந்து எண்ணெய் வாங்குவதை இந்தியா முற்றிலும் நிறுத்திவிட்டதாக ட்ரம்ப் நேற்று மீண்டும் தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரான்சில் உள்ள உலக புகழ்பெற்ற லூவர் அருங்காட்சியகத்தில் கடந்த 19ஆம் திகதி நடைபெற்ற கொள்ளை சம்பவத்தில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படும் 2 பேர் கைது செய்யப்பட்டுள்ளதாக இன்று பகல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. குறித்த 2 சந்தேக நபர்களில் ஒருவர் நேற்று மாலை அல்ஜீரியாவுக்கு பயணிக்க முயன்ற போது விமான நிலையத்தில் வைத்து கைது செய்யப்பட்டதாகவும் தற்பொழுது இருவரும் காவலில் வைக்கப்பட்டுள்ளதாகவும் கூறப்படுகிறது. முதலாவது நபர் நேற்று இரவு 10 மணி அளவில் சார்லஸ் டிகோல் விமான நிலையத்தில் கைது செய்யப்பட்ட சிறிது நேரத்தில் இரண்டாவது நபர் பாரிஸின் சென்ட் டெனிஸ் பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த இருவரும் திட்டமிட்ட கொள்ளை மற்றும் குற்றவியல் சதி ஆகிய குற்றச்சாட்டுகளின் கீழ் தற்பொழுது தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றனர். பிரான்சின் ஆராய்ச்சி மற்றும் தலையீட்டு படையணி மற்றும் கொள்ளை அடக்குமுறை படையணி ஆகியன ஒருங்கிணைந்து இந்த கைது நடவடிக்கையை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஞாயிறன்று இடம்பெற்ற இந்த கொள்ளையில் 88 மில்லியன் யூரோ மதிப்புள்ள 8 புராதன நகைகள் கொண்டு செல்லப்பட்டதை அடுத்து 100க்கும் மேற்பட்ட புலனாய்வாளர்கள் இந்த நகைகளை கண்டுபிடிக்கும் பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருக்கின்றனர். சந்தேக நபர்கள் காவலில் வைக்கப்பட்டாலும் இன்று ஞாயிற்றுக்கிழமை காலை வரை கொள்ளை போன நகைகளில் எவையும் இதுவரை கண்டுபிடிக்கப்படவில்லை என தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது.
அமெரிக்காவின் செயல்பாடுகளை கனடிய பிரதமர் மார்க் கார்னி மறைமுகமாக விமர்சனம் செய்திருக்கின்றார். மலேசியாவில் நடைபெற்ற தென்கிழக்காசிய நாடுகள் சங்க உச்சி மாநாட்டில் கலந்து கொண்ட கனடா பிரதமர் மார்க் கார்னி இவ்வாறு கருத்து வெளியிட்டுள்ளார். அமெரிக்காவின் வர்த்தக கொள்கைகளுக்கு கார்னி மறைமுகமாக எதிர்வினை அளித்திருக்கின்றார். நாங்கள் விதிமுறைகளை அடிப்படையாக கொண்ட சர்வதேச முறையை மதிக்கின்றோம். வர்த்தக ஒப்பந்தங்களையும் சட்டத்தின் ஆட்சியையும் மதிக்கின்றோம். பொருட்கள், மூலதனம் மற்றும் சிந்தனைகளின் சுதந்திர பரிமாற்றத்தை நாங்கள் பெரிதும் மதிக்கின்றோம் என தெரிவித்துள்ளார். இந்த கருத்துக்கள் அண்மையில் கனடாவுக்கு எதிராக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் எச்சரிக்கை விடுத்ததை தொடர்ந்து வந்ததாக கூறப்படுகிறது. அமெரிக்காவுடன் மேற்கொள்ளப்பட்ட வர்த்தக பேச்சுவார்த்தைகளை தொடர்வது கனடா அரசின் பிரதான பொறுப்பாகும், அதுவே சிறந்த வழிமுறையாகும் என தெரிவித்துள்ளார். தற்போதைய உலகம் இருதரப்பு சலுகை அடிப்படையிலான பரிமாற்ற முறை மற்றும் பெரும் சக்திகளின் போட்டி காலம் நோக்கி நகர்ந்து வருவதாகவும், இதனால் நம்பகமான கூட்டாளிகளின் அவசியம் அதிகரித்துள்ளதாகவும் கார்னி குறிப்பிட்டுள்ளார். நம்பகத்தன்மை கொண்ட நாடாக கனடா தன்னை நிரூபித்துள்ளது என சுட்டிக்காட்டியுள்ளார். கனடா அடுத்த 10 ஆண்டுகளில் அமெரிக்கா தவிர்ந்த நாடுகளுக்கான ஏற்றுமதியை இரட்டிப்பாக்கவும், அடுத்த 4 ஆண்டுகளில் பாதுகாப்பு செலவினங்களை 4 மடங்கு உயர்த்தவும் திட்டமிட்டுள்ளதாகவும் குறிப்பிட்டிருக்கின்றார். இது இணைய பாதுகாப்பு மற்றும் செயற்கை நுண்ணறிவு துறைகளில் முதலீட்டை அதிகரிக்க குறிவைத்துள்ளதாகவும் அவர் விளக்கியிருக்கின்றார்.